சார் சைட் பாருங்கள், இது ரெண்டரை ஏக்கரு. இப்போ ரெண்டரை ஏக்கர் புஞ்ச நிலம். தார் ரோடு பார்த்தீங்கன்னா அதை ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கரும்பு தெரியுதுங்களா? கரும்பு தாண்டினோடனே நம்மளுக்கு தார் ரோடு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிமெண்ட் ரோடு. சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ்க்கு பாருங்கள். இதோ அறுவடை பயிர் வச்சு அறுவடை பண்ணிட்டுருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே நம்ம சைட்டில் வருதுங்க. பயிர் வச்சு அறுவடை பண்ணிக்கிறது எல்லாமே நம்ம சைட்டில் வருது. ரெண்டரை ஏக்கருங்க. ரெண்டரை ஏக்கருக்கு ஒரு சர்வீஸ் கிணறு இருக்குது பாருங்கள். அந்த சவுக்குலாம் நம்ம சைட்டில் வர்றது. சவுக்கு பக்கத்தில் அறுவடை பண்ணிருக்குது பாருங்கள். அது மட்டும் நம்மளுக்கு சைட்டில் வரும். ஃபுல்லாக பைப்லைன் சர்வீஸ் இருக்குது. இந்த ரெண்டரை ஏக்கருக்கு கிணறு பாருங்கள். ஓ, ரெண்டரை ஏக்கருக்கு கிணறு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக மூணே படியில் நம்மளுக்கு தண்ணி இருக்குங்க. சரியான நிர்வளமான கிணறுங்க. சுற்றுக்காரெல்லாம் அருமையாக இருக்குது. கிணறுல எந்த ஒரு வேலையும் இல்லை. கிணறு நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இங்கே ஒரு வரப்பு தருது இல்லைங்களா, அங்கே அறுவடை பண்ணிருக்கு பாருங்கள். அதுவும் நம்ம சைட்டில் வருது. அப்படியே பாருங்கள் ஃப்ரண்டேஜ். இது மேலே தெரியுது ரோடுங்க. ஓகேங்களா? ஜூம் பண்ணுற பாருங்கள். அங்கே ஒரு பைக் நிற்குதா? அது இது எல்லாமே தா இது எல்லாமே சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. Cement road frontage. Last கரும்பு தாண்டினோடனே நம்மளுக்கு தார் ரோடு. ஒரு ரெண்டரை ஏக்கரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், மிகப்பெரிய கிணறு, புஞ்ச நிலம் தான், மஞ்சை கிடையாது. அதே மாதிரி சைட்டில் ஒரு ட்ராபேக் என்னென்னா, இந்த சிமெண்ட் ரோடுக்கும் நம்ம சைட்டுக்கும் ஒரு ஒரு அஞ்சு அடி கீழே இருக்க மாதிரி இருக்குங்க. சிமெண்ட் ரோடு பாருங்கள், மேலே இருக்கா, சைட்டு கீழே இருக்குது பாருங்கள். இது நமக்கு சைட்டில் இருக்க ட்ராபேக்குங்க. சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் தெரியுதுங்களா? சிமெண்ட் ரோடு ஒரு அஞ்சு அடிக்கு கீழே தான் நம்மளுக்கு சைட்டு வருது. இங்கே வந்து கொஞ்சம் மண் கொட்டி மேலே இந்த இடம் மட்டும் ஒரு பதினஞ்சு சென்ட் மட்டும் கொஞ்சம் மண் கொட்டி ஹைட் ஏற்றி வச்சுருக்காங்க. சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர் இங்கேருந்து கரெக்டாக ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். உத்திரமேலூர் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். ச இங்கே சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட ரேட்டு முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேசலாம். டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது. ஒரே சிக்னேச்சரு, ரெடியாக சுற்று. ஓகேங்களா? ஸோ சைட் பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Okay guys, thank you.